பாஜக கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைப்பது தொடர்பாக பேச அமித்ஷா தமிழகம் வந்திருக்கலாம் என நினைக்கிறேன் திருச்சியில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி திருச்சியிலிருந்து சென்னை செல்வதற்காக விமான நிலையம் வந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அதில் கூறுகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்திற்கு வந்ததற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைப்பது தொடர்பாக பேச அமித்ஷா தமிழகத்திற்கு வந்திருக்கலாம் என நான் நினைக்கிறேன் என தெரிவித்தார் நான் முருகனுக்கு விழா நடத்தும் போது விமர்சனம் செய்தார்கள் ஆர் எஸ் எஸ் பாஜக ஒவ்வொரு பகுதிகளிலும் கடவுளை வைத்து அரசியல் செய்வார்கள் கேரளாவில் ஐயப்பனை தொட்டார்கள் ராமரை தொட்டார்கள் ராமர் கோவில் கட்டிவிட்ட பிறகு அது முடிந்துவிட்டது ஒடிசாவில் பூரி ஜெகந்நாதரை தொட்டார்கள் தற்பொழுது தமிழ்நாட்டில் வந்து முருகனை தொட்டு பார்க்கிறார்கள் பல ஆண்டுகளாக தமிழர்களின் கடவுளாக இருக்கக்கூடிய முருகன் இதற்கு முன்பு அவர்கள் கண்ணுக்கு தெரியவில்லை இவ்வளவு காலம் பாஜக எதுவும் செய்யவில்லை நாங்கள் முருகனை தூக்கி சென்றவுடன் முருகனை நாம் பேசலாம் என பாஜக பேசுகிறார்கள் நான் என் இரையை போற்றுகிறேன் நீங்களும் அதை போற்றினால் மகிழ்ச்சி அடைவேன் என தெரிவித்தார் நாங்கள் வழிபட்ட கடவுள்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் அது எங்களுக்கு மகிழ்ச்சிதான் டாஸ்மாக் மதுபான பாட்டில்கள் பாதுகாக்க கிடங்குகள் கட்டப்பட்டது போல் நெல்களை பாதுகாக்க கிடங்குகள் கட்டப்பட்டுள்ளதா இதற்கு கோபப்பட வேண்டியது விவசாயிகள்தான் அநீதி ஆட்சியாளர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாக்களிக்கும் மக்களும் இதற்கு பொறுப்பு என சீமான் தெரிவித்துள்ளார் வர்றது போறதுக்குலாம ஒரு கருத்து ஏதோ ஆயிரம் காரணம் இருக்கும் என்னது உங்களுக்கு தான் எல்லாம் அப்புறம் என்கிட்ட கேக்குறதுக்கு ஒண்ணு அது தெரியல அது தெரியல அரசியல் காரணங்களுக்காக வந்திருக்கலாம் ஏன்னா

அது அவங்க ஒவ்வொருத்தரும் நடத்தணும்னு நினைக்கிறாங்க இப்போ நான் முத முதல்ல வேலை தொட்டு திருமுருக பெருவிழா நடத்தும் போது பெருசாக விமர்சித்தாங்க எல்லோரும் இவங்க இப்போ ஆள் ஆளுக்கு தமிழ் இறை முருகன் அவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த மாதிரி இந்து முன்னணி அமைப்புகள்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒன்று ஒன்று தொடும் கேரளானா ஐயப்பனா தொடும் உங்களுக்கு தெரியும் கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது பெண்கள்னு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துச்சு இப்போ ராமர் கோயில் ராமர் கோயில் கட்டியாச்சு அப்படின்னா அது முற்றுப்பெற்றது அங்கே அரசியல் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாத்த தொட்டுச்சு இப்போ எங்கள்கிட்ட வந்து முருகனை தொட்டு பார்க்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இப்போ பின்னோ பிஜேபி இந்து முன்னணிலாம் என்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டது சொல்லுங்கள் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது எங்கள் முருகன் இப்போ இல்லையே பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்கள் இறையாக இருக்கார் அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா கேட்குறதுக்கு சொல்லுங்கள் இந்த முருகன் நேற்ற வந்தார திடீர்னு வந்தவங்க சாய்பாபாவா இப்போ திடீர்னு பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களுடைய இறை எங்கள் இனம் தோன்றிய காலத்திலிருந்து குறிஞ்சி நில தலைவன் தமிழ் இன இறைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவரை நீங்கள் இவ்வளோ காலம் என்ன பண்ணீங்க சின்ன சின்ன பசங்க நாங்கள் வந்து தொட்டு தூக்கிட்டு போனோடன போய் இதில் ஒரு இது இருக்கு பிறகு நம்மளும் பேசுவோம் இப்போ நானும் தமிழ் பேசுகிறேன் நீங்களும் தமிழ் பேசுகிறீங்க ரெண்டு பேரும் ஒன்றா என்னோட வார்கி நீங்கள் நீங்கள் ஏதோ இதில் இருப்பீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங் நான் என் இறையை நான் போட்டுறேன் நீங்கள் போட்டோன்னா மகிழ்ச்சி அடைவேன் நாங்கள் நீங்கள் நாங்கள் யாருன்னு கேளுங்க நாங்கள் கடவுளை இந்த நாட்டில் இந்த நிலத்தில் இருக்க எல்லா இனங்களுக்கும் கடன் கொடுத்தவர்கள் இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் மக்கள் நாங்கள் உங்கள் சி உங்கள் சிவன் யார் உங்கள் பெருமாள் திருமாளெலாம் யார் எங்கள் மூதாதை எங்கள் இறை நாங்கள் வழிபட்ட தெய்வங்கள் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க எங்களுக்கு மகிழ்ச்சி தான் கொண்டாடுங்க அதை பற்றி அதை பற்றி யாரு கவலைப்படுவா டாஸ்மாக இருக்குது சரக்கை பத்திரமாக வைக்கிறதுக்கு கட்டின அதை இதை காப்பகங்கள் அந்த சேமிப்பு கிடங்குகள் போல் நெல்லை கொல் சேமித்து கொள்முதல் செய்து சேமித்து வைக்கிறதுக்கு கிடங்குகள் இருக்கா எனக்கிட்ட கேட்காது கோவப்பட வேண்டியது வேளாண் பெருங்குடி மக்கள் எல்லாம் சரிங்க இன்னைக்கு தான் நடக்குதா ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்குது ஆனால் திரும்ப திரும்ப இந்த இவர்களுக்கே வாக்கு செலுத்தி வலிமை கொடுக்கறது யார் இது யார் அது யாருடைய யாருடைய தவறு ஒரு அநீதியான மோசமான ஆட்சி நடக்குதுன்னா அந்த ஆட்சியை தேர்வண்ண மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும் அதை பேசி பயனும் இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்